ரகசிய கவிநதியே, புது ராட்சச மழைத்துளியே, உன் அதிசய தாமரைக்குள் நான் அடங்கிய தேன்துளியே. ரகசிய கவிநதியே, புது ராட்சச மழைத்துளியே, உன் அதிசய தாமரைக்குள் நான் அடங்கிய தேன்துளியே. எப்படியெல்லாமோ நான் கற்பனை செய்துள்ளேன், அதை இயற்ற உன் மேனி கொடு. எப்படியெல்லாமோ நான் கற்பனை செய்துள்ளேன், அதை இயற்ற உன் மேனி கொடு. இது விற்பனைக்கில்லையடி பெண்ணே, உன் வெட்கத்தை கொஞ்சம் ஈடுகொடு. இது விற்பனைக்கில்லையடி பெண்ணே, உன் வெட்கத்தை கொஞ்சம் ஈடுகொடு. என் ரகசிய கவிநதியே, புது ராட்சச மழைத்துளியே, உன் அதிசய தாமரைக்குள் நான் அடங்கிய தேன்துளியே. எனக்குள் நீயாக, உனக்குள் நானாக, ஒருமறி ஒன்றாக உரிமை கொடு. இரவில் கசியும் பொன் ஈர நிலத்திலே என்னை கொஞ்சம் பொழியவிடு. என் இரவில் கசியும் பொன் ஈர நிலத்திலே என்னை கொஞ்சம் பொழியவிடு. இரவில் கசியும் பொன் ஈர நிலத்திலே என்னை கொஞ்சம் பொழியவிடு. என் கவிதைச் சோலைக்குள் உன் காலடி சுவட்டை களையாமல் பதியவிடு. என் கவிதைச் சோலைக்குள் உன் காலடி சுவட்டை களையாமல் பதியவிடு. உன் பாத சுவடுக்கு பல கோடி ரூபாய் முதலீடு செய்வேன், பாவையே முன்னுரிமை கொடு. உன் பாத சுவடுக்கு பல கோடி ரூபாய் முதலீடு செய்வேன், பாவையே முன்னுரிமை கொடு. என் ரகசிய கவிநதியே, புது ராட்சச மழைத்துளியே, உன் அதிசய தாமரைக்குள் நான் அடங்கிய தேன்துளியே. ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியாய் நீ உருவெடுத்து என் இதய நரம்புக்குள்ளே வந்து பாய்ந்துவிடு. ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியாய் நீ உருவெடுத்து என் இதய நரம்புக்குள்ளே வந்து பாய்ந்துவிடு. நட்சத்திர உறக்கம் வாங்கி வந்து நாள்தோறும் என் தோளில் சாய்ந்துவிடு. நட்சத்திர உறக்கம் வாங்கி வந்து நாள்தோறும் என் தோளில் சாய்ந்துவிடு. உச்சி முதல் பாதம் வரை உயிரோட்டம் தந்துவிட்டு உள்ளத்தில் நீ ஓய்ந்துவிடு. எச்சல் முத்தம் கொடுத்து ஈரம் காய் முன்னே இன்னும் ஒன்று கொடுத்து சாய்ந்துவிடு. எச்சல் முத்தம் கொடுத்து ஈரம் காய் முன்னே இன்னும் ஒன்று கொடுத்து காய்ந்துவிடு. ரகசிய கவிநதியே, புது ராட்சச மழைத்துளியே, உன் அதிசய தாமரைக்குள் நான் அடங்கிய தேன்துளியே.